நமது யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வாழ்க்கையில் ஒரு லட்சியத்தை நோக்கி பயணிக்கணும் அப்படின்னா, வாழ்க்கையில் எதிர்காலத்தில் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா நம்ம செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தாங்க, இலக்கு. இப்போ எல்லாருமே கிரிக்கெட் பார்க்குறோம்ல, நம்ம கிரிக்கெட் மூலமாக நம்ம என்ன கற்றுக்கிறோம், நம்ம என்ன லேர்ன் பண்ணிக்கிறோம், நம்ம என்ன அப்சர்வ் பண்ணுறோம். இப்போ 120 ரன்னு கொடுத்து அதை target டை சேஸ் பண்ணி ஜெயிக்கிற டீமும் இருக்குது, அது தோக்குற டீமும் இருக்குது. அதே நேரத்தில் 260 அடித்து ஜெயிக்கிற டீமும் இருக்குது. அப்போ ஒரு மனிதனுக்கு ஜெயிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இலக்கு என்பது தேவை. அந்த இலக்கு என்பது நிர்ணயிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கான செயல்பாடுகள் வேகமாக இருக்கும், அதற்கான வேலைகள் நிறைய இருக்கும். எப்போவுமே அந்த இலக்கு ஒன்று நிர்ணயிச்சிட்டோம் அப்படின்னாலே ஒரு பிளான் பண்ணுறது, ஷெட்யூல் பண்ணுறது, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது, எக்ஸிக்யூட் பண்ணுறது, இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போய்கிட்டே இருக்கும்.
அனுஷ்கா,
இப்போ கிரிக்கெட்டில் 120 ரன்னு அடித்து
வா. ஆயா வீட்டுக்கு போகணும், குளிச்சுட்டு
ஃபஸ்ட்டு பேட்டிங் பிடிக்கிறவங்க 120 அடிச்சிட்டாங்க, செகண்ட் பேட்டிங் பிடிக்கிறவங்க 100க்குள்ளே அவுட் ஆயிடுவாங்க.
குளிச்சுட்டு ஏன்?
அதே மாதிரி 260 ரன்னு ஃபஸ்ட் பேட்டிங் பிடிக்கிறவங்க அடிச்சிருவாங்க, அதை சேஸ் பண்ணி வின் பண்ணுற டீமும் இருக்கு. அது போலத்தாங்க நமது வாழ்க்கையிலையும் ஒரு இலக்கு என்பது நிர்ணயிச்சிட்டோம் அப்படின்னா, அதாவது நம்ம குடும்பத்தில் இந்த ஸ்டேஜில் இந்தந்த வயசுக்கு அப்புறம் இத்தனை வருஷம் கழிச்சு இப்படி ஷெடியூல் போட்டுக்கிட்டோம் அப்படின்னாலே அதுக்கான வளர்ச்சியில நம்ம இறங்கலாம், அதுக்கான முயற்சியில ஈடுபடலாம். நம்ம இலக்கை நிர்ணயிச்சிட்டோம் அப்படின்னாலே அதற்கான ஆட்டோமேட்டிக்கான சிந்தனைகள்லாம் வர ஆரம்பிச்சிடும். அந்த ஜெயிக்கிறதுக்கு, அந்த இலக்கை நோக்கி பயணிக்கிறதுக்கு செயல்பாடுகள்லாம் வேற மாதிரி போகும். ஏதோ வந்தோம் போனோம் பிறந்தோம் காணாமல் போயிட்டோம் அப்படிங்கிறது இல்லாமல் நமக்கான இலக்கை கண்டிப்பாக நிர்ணயிப்போம். அதுவும் நம்ம விற்பனை துறையில் இருந்தோம்னா, சேல்ஸில் இருந்தோம்னா இன்னும் அதிகமாக நிறைய சாதிக்கலாம். நம்ம வாழ்க்கையிலையும் நம்மளுடைய வாழ்க்கையும் சரி, நம்ம குழந்தைங்களுடைய வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, அந்த இலக்கு அப்படிங்கிறத நிர்ணயிச்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா அதற்கான செயல்பாடுகள்லாம் வேற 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 லெவலில் போய்கிட்டு இருக்கோம். எதுவுமே இல்லை, ஏதோ அன்றாட காலைல எந்திரிக்கிறோம், சமைக்கிறோம், சாப்பிட்றோம், தூங்குறோம். திரும்பி அடுத்த நாள் காலையில் ரொட்டீன், காலைல எந்திரிக்கிறோம், வேலைக்கு கிளம்புறோம், சாப்பிட்றோம், போகிறோம், வர்றோம். அது ரொட்டீனாக போய்கிட்டே இருக்கும். அது ஒரு இலக்கு இல்லாதது அப்படித்தான் இருக்கும். அதே 6 மந்த்துக்கு, 1 இயருக்கு, 2 இயர்ஸுக்கு, 5 இயர்ஸுக்கு இதுதான் அப்படின்னு ஷெட்யூல் போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய இலக்குகள்லாம் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அதற்கான செயல்பாடுகள் வேறு மாதிரி போயிடும். இப்போ விற்பனை துறையில் எடுத்துக்காங்களே, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சேல்ஸ்மேன், ஒரு விற்பனையாளருக்கு ஒரு இலக்கு கொடுத்துருவாங்க. அந்த இலக்கு கொடுத்தாச்சுன்னா வீக்லி target டாக இருக்கலாம், ஒரு டெய்லி target டாக இருக்கலாம், மந்த்லி target டாக இருக்கலாம். இப்படி அந்த target ஃபிக்ஸ் பண்ண ஃபிக்ஸ் பண்ண அதற்கான செயல்பாடுகளை வேறு மாதிரி போயிடும். ஆனால் இலக்குகள் இல்லைன்னா அங்கே என்ன ஆகும்? சேல்ஸுங்கிறது மட்டமாக தான் இருக்கும். அந்த இலக்கு அப்படிங்கிறத நிர்ணயிச்சிட்டோம் அப்படின்னா அதற்கான ஒரு விலையை கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதனுடைய செயல்பாடு வேற மாதிரி போகும். அதாவது இன்னைக்கு நைட்டு 7 மணிக்கு ஆடல் பாடல் ஆர்கெஸ்ட்ரா அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த நாள் எப்போ வரும்? அந்த நாள் வந்த பிறகு 10 மணி நேரம், 8 மணி நேரம், 6 மணி நேரம், 5 மணி நேரம், 2 மணி நேரம், 1 மணி நேரம், 1 நிமிஷம் அப்படி உற்சாகமாக கிளம்பி போய் அங்கே ஆர்கெஸ்ட்ராவில் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருப்போம். ஏன்னா அது நம்மளுடைய ஆர்வம், அது நம்மளுடைய ஈடுபாடு, நமக்கு அது ஒரு சந்தோஷம். ஆனால் அதே இது ஒரு முக்கியமான நிகழ்வு எல்லாரும் வரணும் அப்படின்னு சொல்லி இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டோம் அப்படின்னா அது நம்ம ஆர்வம் இல்லாமல் இருக்கிறதுனால அதனுடைய பயன்பாடுகள் தெரியாதனால சைலண்ட்டாக போவோம், சைலண்ட்டாக வருவோம். அது போலத்தான் நமது வாழ்க்கையிலையும் ஜெயிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு இலக்கை வைங்க. நீங்கள் கற்றுக்கிறது மட்டும் இல்லை, உங்கள் குழந்தைகளுக்கும் அந்த இலக்கை சொல்லிக் கொடுங்க. தம்பி 5 இயர்ஸ் கழிச்சு இந்த நிலைமை, 10 இயர்ஸ் கழிச்சு இந்த நிலைமை, இப்படி இப்படி சுச்சுவேஷனை சொல்லி புரிய வச்சு அவங்களையும் இலக்கை நோக்கி ஓட வைக்கணும். நம்ம காலங்கள்லாம் ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சு. அடுத்த பிள்ளைங்க காலம் நல்லா இருக்கணும்னு நினைச்சோம்னா இலக்குகளை நிர்ணயித்து அதற்கு தகுந்தாபோல் உழைக்க கற்றுக் கொடுக்க வேண்டும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.
This video sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app.